பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை போற்றி வணங்கிய புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அன்னதான விழா. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் புரட்சிக் கலைஞர் பொன்மனச்செம்மல், ஏழைகளின் நாயகன், ஏழை எளிய மக்களின் பசி தீர்த்த வள்ளல், இம்மண்ணை விட்டு மறைந்து போனாலும் மக்களின் இதயங்களில் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கோவை பீளமேடு காந்தி மாநகர் பகுதியில் உள்ள அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள இறைவன் வாழும் ஆலயமாக இறைவனாக வாழ்ந்து வரும் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அறுசுவை அன்னதான உணவை வழங்கி புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் நினைவு நாளை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை போற்றி வணங்கியது. அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம். கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் தீவிர ரசிகரும் சமூக சேவகருமான என். காளிராஜ் குப்புராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அறுசுவை அன்னதான உணவை வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு தீப ஒளி ஏற்றியும் மலர் தூவி மரியாதை செலுத்தியும் வணங்கினார்கள். இவ்விழாவில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நிர்வாகிகள் சுஜன், ராகேஷ் மற்றும் அரவணைக்கும் அன்பு இல்லத்தின் நிர்வாகி பிரின்ஸ் லதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஏழைகள் வாழ புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் செய்த மகத்தான மக்கள் சேவைகளை நினைவு கூர்ந்து போற்றி வணங்கியது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை.
அன்பு வணக்கம். இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்கின்ற வைர வரிகளுக்கேற்ப வாழ்ந்து மறைந்தாலும் எங்கள் இதயங்கள் என்றுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது கோவை அரவணைக்கும் அன்பிலத்துள்ள நமது முதியவருக்கெல்லாம் உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இந்த அன்னதான உணவை வழங்கிட எங்களோடு இணைந்து வந்திருக்கும் அவருடைய தீவிர ரசிகரும் அவருடைய மிகச்சிறந்த சமூக சேவகருமான கோவை என் காளிராஜ் அண்ணா அவர்களுக்கும் அவரோடு இணைந்து வந்திருக்கும் அவரது அன்பு நண்பர் திரு குப்புராஜ் உள்ளிட்ட குடும்பத்தார் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வந்து நாங்கள் மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி எல்லாருமே கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய நினைவுனால எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா அந்த நினைவேந்தல் கூட்டத்தில் நடிகை வடிவுக்கரசி அம்மா அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு சொற்றொடர் சொன்னாங்க. அவங்க சொன்ன சொற்றொடர் என்னன்னா, இன்னைக்கு எல்லாருமே அவர் இறந்த விட்டு இப்படி எல்லாம் தூக்கி கொண்டாடுறீங்களே, அவர் இருக்கும்போது இந்த பாராட்டி புகழையும் சொல்லியிருந்தா அவர் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட வாழ்ந்திருப்பார் அல்லவா? ஒரு மனிதன் இறந்த பின் தான் அவன் செய்த சேவைகள் எல்லாமே கண்ணுக்கு தெரியுதா? அவரை இருக்கும்போது என்னென்ன கேலி கிண்டல்கள் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னது மனதுக்கு ரொம்பவே வருத்தமான விஷயம். இது அவங்க சொன்னது அந்த கேப்டன் ஐயாவுக்கு மட்டுமல்ல, அவரோடு நாங்கள் அந்த பாதையில் பயணித்து கொண்டிருக்கிற அனைத்து சமூக சேவருக்கும் சொல்றது எல்லாமே இதுதான். ரொம்ப கஷ்டமான சூழலாக இருக்குது. என்ன செஞ்சாலும் இது வந்து விளம்பரம் செய்கிறியா, அது வந்து செய்தியா இது பண்ணுறியா, இல்லை ஃபோட்டோ எடுக்கிறியா, இது நீ வந்து இந்த கையில் செய்கிற அந்த கையில் செய்கிறதா, என்னென்ன டைலாக் சொல்கிறது, இதில் சம்பாதிக்கிறியா, அவர் முதியோர் இல்லம் வச்சிருக்கிறாங்க, இவங்க என்னமோ அந்த முதியோர் இல்லத்தை வச்சு சம்பாதிக்கிறாங்களா, என்னென்ன, அதாவது ஒரு மனிதன் வந்து இன்னைக்கு தனக்காக ஓடுற மனிதனுக்கு மத்தியில் இன்னைக்கு பொதுநலத்தோடு சேவை செய்கிற நாங்களே எங்கள் குடும்பத்தை இழந்துட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு கௌரி சங்கர் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு இங்கே வந்திருக்கிறேன்னா நான் இழந்தது பல விஷயத்தை இழந்துட்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கும்போது எங்களை இருக்கும்போது கொண்டாட வேண்டாம், எங்களை திண்டாடாமல் வச்சா மட்டும் போதும். அதைத்தான் இந்த நேரத்தில் எல்லாமே சொல்லிக்கிறோம். கேப்டன் ஐயா காட்டின அந்த வழியில் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயாவுடைய பாதையில் தொடர்ந்து பயணிப்போம்.
பாரத மாதாவிலேருந்து நான் இப்படி சேவைகளை செய்கிறது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. நான் மேலும் இனிமேல் பாரத மாதாவிலேருந்து சேவைகளை செய்வேன். நன்றி, வணக்கம்.
வெளியே பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? முள்ளாக தான் இருக்கும். அது சுவை எப்படின்னா அதை அறுத்து பார்த்தா தான் அதோடைய சுவை தெரியும். அதே போல் தான் அவர் நிறைய பேருக்கு என்ன பண்ணுறாரு, அது வந்து ஜாதி மதம் பேதம்லாம் கிடையாது அவர்கிட்ட. எல்லாரும் ஒன்று அப்படின்னு நினைக்கிறவர், ஒரு நல்ல இதயம் படைத்தவர். இந்த நாளில் நம்மளை விட்டு போயிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம அவருடைய அன்பை நினச்சி என்ன பண்ணுறோம், டெய்லி வந்து நம்ம யோசனை பண்ணுறோம். ஒரு பாட்டு கேட்டாலும் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலுமே பயங்கரமாக இருக்கும். ஏன்னா உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். ஆனால் ஏழைகளுக்கு அவர் ரொம்ப நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ண கல்விக்கெல்லாம் ரொம்ப அந்த காலேஜ் படிக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, விதவைகள் நிறைய வந்து உதவிகள் செஞ்சுருக்கு. அப்படி ஒரு நல்ல மனுஷன். இந்த நாளில் அவரை நினைக்கும் போது உண்மையிலேயே மனமகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு பக்கத்தில் மிகுந்த துக்கமாகவும் இருக்குது. Thank you so much.
நீ தான் பார்த்துக்கணும். கட்டடம் கட்டணும், வேற மாதிரி கட்டுவாயா? அந்த நீ தான் வந்து பார்க்கணும். இப்பவே சொல்லிக்கிறேன்.
நன்றி. விஜயகாந்த் வாழ்க.
100 வருஷம்
அப்படியே போட்டு அப்படியே
இந்த மாதிரி யாரும் இல்லை. ஜெயலலிதா அம்மா கூட கட்டல. நான் தான்
போடு போடு.
ஓனர் அம்மா, இந்த ஏழைக்கு ஓனர் அம்மா.
அப்படியே போக சொல்லுங்க. அப்படியே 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 போங்க, இப்படி போங்க. அப்படி புரியுது. தமிழில் தானே பேசுகிறேன், இங்கிலீஷில் தான் பேசுகிறேன் போல.
பெரிய தட்டா? இல்லைங்க.
வச்சுட்டு உட்காந்து.
இல்லைம்மா, இந்த
அந்த கலைஞருக்கு கொடுத்த தட்டை வாங்கிட்டு வா.
இல்லைம்மா, பேர் இல்லைம்மா.
அது எங்க இல்லை.
இல்ல இல்ல, இது அதோட.
ம்.